நமஸ்தே. இந்த வீடியோவில் விஷாரத் பூர்வாத்தோட தமிழ் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி விஷாரத் பூர்வாவோட செய்யுள் பகுதியும் கொஷின் பேப்பரும் பார்த்துருக்கோம். கொஷின் பேப்பரில் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் செகண்ட் கொஷின் பார்க்கலாம். ஆல்ரெடி ஃபஸ்ட் கொஷின் பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் கொஷின் தேசம் ஒன்று தேசியம் ஒன்றில் இருக்க தேசம் ஒன்று தேசியம் ஒன்று என்னும் தலைப்பில் உள்ள கண்ணதாசன் கூறும் கருத்து யாவை இருக்கு இல்லையா, அந்த லெசன்ஸ் பார்க்கலாம். பெயர் கண்ணதாசன், பிறப்பு இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, பிறந்த இடம் சிறுகூடல்பட்டி சிவகங்கை, இறப்பு பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. கவியரசு கண்ணதாசன் திரைப்பட பாடல்களால் நீங்கா புகழ் பெற்றவர். இப்பாடலில் இந்திய நாட்டின் சிறப்பினை கூறுகிறார். மல்லிகை முல்லை, அந்தி மந்தாரை, அல்லி, பன்னீர் ரோஜா, செண்பகம் என மலர்கள் நிறத்தாலும் மணத்தாலும் மாறுபட்டிருந்தாலும் அவை மலர் என்னும் ஒரு இனத்தை அவை சாரும். மயில், குயில், கிளி, புறா, அன்னம் என பல பறவைகள் நிறத்தால் வேறுபட்டிருந்தாலும் அவை பறவை என்னும் இனத்தையே சாரும். நிலத்தின் நிறத்தை சார்ந்த நீரின் தன்மையும் நீரின் தரத்தை ஒட்டியே பயிரின் செழிப்பும் அமையும். உலகில் தொன்று தொட்டு வரும் மரபுக்கு ஏற்பவே மனிதர்களின் பண்பாடு அமையும். மனிதர்கள் பேசும் மொழிகள் வெவ்வேறாக இருந்தாலும் அம்மொழிகளை பேசுகின்றவர்களின் உயிரும் வாழ்க்கையும் ஒன்றே ஆகும். பெண்கள் தம் இடத்தில் உடுத்தும் சேலை பட்டோ அல்லது பருத்தியோ கணத்தால் வேறுபட்டிருந்தாலும் மானம் காக்கும் செயலில் மாறுபடுவதில்லை. இவை பண்பாட்டில் மாறுபட்டவை. ஆனாலும் ஒன்றில் பிறந்து பலவாக பிரியும் எல்லா இனங்களும் அடிப்படையில் ஒன்றே ஆகும். மொழி வெவ்வேறாயினும் தாளம், ராகம், பாவம் ஆகியவற்றில் ஒன்று சேரும்போது இனிமையான பாடலாக மாறுகிறது. நெய்யும் முறை மாறுபட்டிருந்தாலும் இழையால் ஆடை உருவாகிறது. நம் நாட்டில் பதினான்கு மொழி பேசப்பட்டாலும் இங்கு வேறுபாடில்லை. உணவு, உடை, எண்ணம், இசை, கலை, வேதம், காதல், பெண்ணிற்கு பெருமை சேர்க்கும் கற்பு, அன்பு, பணிவு, அச்சம், நாணம், அடு அடக்கம், புன்சிரிப்பு, ஆசையை அடக்குதல், மானம், விருந்தோம்பல், வறுமையை மறைத்தல், தலைவனின் பிரிவை தாங்க மாட்டாமல் உயிர் விடுதல், தாய்மையின் மேன்மை இவை அனைத்தும் பாரத நாட்டின் பண்பாடாகும். இமயமலை முதல் குமரி மனை முனை வரை எப்படி பிரித்து பார்த்தாலும் நம் பண்பாடு ஒன்றே ஆகும். கையில் உள்ள பழத்திற்கு சாட்சிகள் வேண்டுமா? வேண்டாம். நம் பாரத நாடு ஒன்று, தேசியமும் ஒன்று. இங்கு அருமையான ஐம்பது கோடி மனிதர்களும் ஒன்றாக வாழ்வதில் வியப்பு வியப்பேதும் இல்லை. பாரத தாய்க்கு பதினான்கு பிள்ளைகள் பிறந்தாலும் அப்பதினான்கு பிள்ளைகளின் எண்ணங்கள் ஒன்றே ஆகும். மனத்தை அடிப்படையாக கொண்டே பேச்சு அமையும். இனத்தை பொறுத்தே மொழியும். வானத்து நட்சத்திரங்கள் மாறும்போது பாரத தேசத்துள்ள வேற்றுமை தோன்றும். அது எப்பொழுதும் மாறாது. நம் நாட்டின் ஒற்றுமை கடலளவு பெரியது. நம் இப்பாடலை கூறியது சிறிதளவு தான் என கவிஞர் கண்ணதாசன் கூறுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஷின், இம்பார்ட்டண்டான தேர்ட் கொஷின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். விஷாரத் பூர்வாத் நீங்கள் வந்து இப்போ எழுத போகிறீங்க இல்லைன்னா படிக்கிறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அதை தொடர்பாக வந்து தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். தன்யவாத்.